Welcome to my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது காலையில் வாக்கிங், ரன்னிங் எல்லாம் ஒன்று தாங்க. இது நீங்கள் போங்க, டெய்லியும் போங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியாச்சு. என்ன காரணம்னா, நீங்கள் உடல்நிலை கட்டுப்போக்காக ஆரோக்கியமாக வைக்கணுன்னா காலையில் எழுந்துச்சு உடற்பயிற்சி போங்க. திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த சொல்கிறேன். போர் அடித்தாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா இன்றைக்கி வர்ற ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க, எங்கே சாப்பிட்றீங்கன்னா வீட்டிலெல்லாம் கிடையாது, கடையில். அது சாப்பிட்டா உங்களுக்கு பல விதமான ப்ராப்ளம் வருதுங்க. கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் இதெல்லாம் சரி பண்ணோன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மெடிக்கல் ஷாப் போய் மெடிக்கல் சாப்பிட்டு ஹோட்டலில் ஆரோக்கியமாக வச்சுக்கலான்னா அது தப்பு. என்ன காரணம்னா, இன்றைக்கி நம்மளை உடம்ப கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. டாக்டரு ஃபஸ்ட் ஐடியா அதான் சொல்கிறாங்க. நீங்கள் வாக்கிங் போங்க, காலையில் வாக்கிங் போனால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்ட்டு டாக்டரே சொல்கிறாரு. ஆனால் அதை நீங்கள் கடைப்பிடிக்க மாட்டீங்க. ஒரு சிலர் யூடியூப்பில் உட்காந்துட்டு வந்து ஃபுல்லாக நான்வெஜ்ஜுமே தின்னு போட்டு யூடியூப்பே கதின்னு இருப்பாங்க. அது என்ன காரணம்னா, வேலைக்கு போனால் அந்த அருமை தெரியும். வேலை வெட்டிக்கு போகாமல் யூடியூப்பை கதின்ட்டு அடுத்த நாள் நாங்களும் வாக்கிங் போகிறோன்ட்டு 10 மணிக்கு எழுந்துச்சி நடப்பாங்க காலையில். அவங்களுக்கெல்லாம் உடற்பயிற்சி பற்றி ஒன்றும் தெரியாது. மொத்தத்தில் உடற்பயிற்சி செய்தால் உங்களுக்கு நல்லது, உங்கள் வீட்டுக்கு நல்லது. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லாம் நல்லா இருக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, காலையில் 1 ஹவர் டைம் ஒதுக்கிடுங்க. அந்த டைம் ஒதுக்கிட்டு வாக்கிங் போங்க. வாக்கிங் போனால் உடலை ஆரோக்கியமாக வைக்கலாம். எல்லா விதமான நோய்க்கும் இது மருந்து. என்ன காரணம்னா, நம்ம ப்ளட்டு ரொட்டேட் ஆகும். காலையில் 1 ஹவர் டைம் ஒதுக்கி போங்க. ஏன்னா நீங்கள் 8 மணி நேரம் கம்பல்சரி தூங்கணும். ஒரு சிலர் தூக்கம் கூடி வராது. என்ன காரணம்னா, அவங்களுக்கு இலவசமாக பணம் பணம் பணம்ன்ட்டு அலைவாங்க. அந்த பணம்னா உலசெல்லாம் கிடையாதுங்க. யூடியூப்பில் உட்காந்துட்டு விடிய விடிய வீடியோ எடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த உடற்பயிற்சி உடம்பை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. கேட்டால் பணம் இருந்தால் எதையுமே விலைக்கு வாங்க முடியாது, உயிரை விலைக்கு வாங்க முடியாது. உயிரை வந்து விலைக்கு வாங்கவே முடியாது. நீ கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் உயிரை விலைக்கு வாங்க முடியாது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம உடம்பை கட்டுக்கோப்பாக வைக்கணும். அதுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க. 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்குங்க. திருப்பி திருப்பி இதே வீடியோ தான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா இருக்க வேண்டியதுதான். மொத்தத்தில் இது ஒரு உடற்பயிற்சி சம்மந்தமான வீடியோ தான். போர் அடித்தாலும் மறக்காமல் போய் பாருங்கள். குடும்ப கதையை வாயை வாயை பொளந்துட்டு பார்க்குறீங்க. உடற்பயிற்சி சம்மந்தமாக ஒரு வீடியோ பார்க்குறது தப்பில்லை. ஓகே, இது ஒரு உடற்பயிற்சி சம்மந்தமான வீடியோ. மார்னிங் கண்டிப்பாக இதை கடைபிடியுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.